36வது தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் 2025 1/1/2025 முதல் 31/1/2025 வரை கடைபிடிக்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறை சார்பாக இலவச காசநோய் சிகிச்சை மற்றும் மருத்துவ முகாம் புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை ஒத்துழைப்புடன் பிஆர்டிசி பணிமனையில் இன்று நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி அரசு போக்குவரத்து ஆணையர் டாக்டர் ஏ.எஸ். சிவகுமார் தலைமையிலான குழு ஏற்பாடு செய்திருந்தது. இந்த மருத்துவ முகாமில் அரசு வாகன மற்றும் பேருந்து ஓட்டுநர்கள், ஆட்டோ மற்றும் தனியார் வாகன ஓட்டிகள், பிஆர்டிசி பணிமனை ஊழியர்கள் மற்றும் இதர கட்டுமானத்துறை ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.